ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஜன்ம கர்ம ச மே திவ்யம் ஏவம் யோ வேத்தி தத்வதஹ த்யக்த்வா தேகம் புனர்ஜன்ம நைதி மாமேதி சோர்ஜுனா. இது கண்ணன் கீதையை அருளி செய்திருக்கக்கூடிய ஒரு ஆச்சரியமான ஸ்லோகம். எவனொருவன் என்னுடைய அவதாரத்தையும் நான் அவதரித்து பண்ணக்கூடிய செயல்களையும் திவ்யமானவை என்ன ஐயன் திரிபர உணர்ந்து கொள்ளுகிறானோ அவன் இந்த தேகத்தை விட்ட பிற்பாடு என்னிடத்திலேயே வந்து சேருகிறான். மற்றொரு பிறவி அதுக்கு வழி இல்லாதவாறு என்னையே வந்து சேருகிறான் என்று அர்ஜுனனுக்கு எம்பெருமான் அருளி செய்திருக்கிற ஆச்சரியமான வார்த்தை. எம்பெருமான் பிறந்தான்னு உணர்ந்தாலே நமக்கு அடுத்த பிறவி கிடையாது. அப்படி எம்பெருமான் பிறந்து செய்த செயல்கள் எண்ணிறந்தவை. ஆனால் நம்முடைய ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் எல்லாரும் எம்பெருமான் பிறந்தான் அப்படின்னாலே கண்ணன் பிறந்த சேஷ்டிதம், கண்ணன் பிறந்ததை தான் நினைத்து உருகுகிறார்கள். அவன் பிறந்து ஒரு சேஷ்டிதத்தை செய்தான் என்று பார்க்கிற போது எத்தனையோ சேஷ்டிதங்கள் இருந்தாலும் அவெம்பெருமான் உரலோடு ஆப்புண்டிருந்ததான அந்த சேஷ்டிதத்திலேயே மனத்தை பறிகொடுத்தார்கள். அப்படிப்பட்ட உரலோடு ஆப்புண்ட சரித்திரத்தை ஆண்டாள் தன்னுடைய திருப்பாவையிலே இன்னை தினம் நாம் அனுபவிக்கப் போகிற ஐந்தாவது பாசுரத்தில் அருளி செய்திருக்கிறாள். ஏன்னா தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தாமோதரன் அப்படின்னு அவெம்பெருமான் உரலோடு ஆப்புண்டவன். தாமம்னா கயிறு, உதரம்னா வயிறு. அப்ப கண்ணினுன் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் அப்படிங்கிறத காண்பிக்கிறான். இதுல தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரன் அப்படிங்கிறது தான் நம்ம உயிரான வார்த்தையாக கொள்ள வேண்டும். ஏன்னா கண்ணன் பிறந்தது தேவகி பிராட்டிக்கு, ஆனால் வளர்ந்ததெல்லாம் யசோதை பிராட்டியின் இடத்துல தானே. இப்போ அந்த தேவகி பிராட்டி அவ புலம்புறாள். குலசேகர பெருமாள் அதுக்கு ஒரு திருமொழியை அருளி செய்தார். தேவகி இழந்துட்டேன், நான் பெத்தேன், ஆனால் நான் இழந்துட்டேன், யசோதை நன்னாக வளர்க்கிறாளே. திருவிலேன் ஒன்னும் பெத்திரேன் எல்லாம் தெய்வ நங்க யசோதை பெத்தாளே.
எல்லாம் இந்த யசோதை நன்னா அனுபவிச்சுட்டு இருக்காளே அப்படின்னு. அதுபோல நம்முடைய சம்பிரதாயத்திலே தாயார் அப்படின்னு பார்க்கிறோமே, ஸ்ரீ மகாலட்சுமி எல்லாம் சரி, ஆனால் பிரபன்னர்களுக்கு தாய் தாய் போல எது அப்படின்னு கேட்டால் இந்த திருமந்திரம், திருவஷ்டாட்சரம், அதுதான் நமக்கெல்லாம் தாய். ஏற்கனவே பிராமண ஜென்மம் அதை கொடுக்கறது காயத்ரி கொடுக்கறது, காயத்ரியும் சந்தசாம் மாதான்னு சொல்றாளோ இல்லையோ, அதுபோல இது திருமந்திரமானது எப்படிப்பட்டது அப்படின்னா திருமங்கையாழ்வார் தெரிவிக்கிறாரே, பெத்ததாயினும் ஆயின செய்யும். அப்படி தாய் பெத்ததாயினும் ஆயின செய்யும்னு இருக்கிறதாலே இந்த திருவஷ்டாட்சர மகாமந்திரம் நமக்கெல்லாம் தாய். இந்த ஸ்ரீ வைஷ்ணவ சமிருத்தி சம்பிரதாயத்திலே காயத்ரியை காட்டிலும் திருமந்திரத்துக்கு தான் சிறப்பு காண்பிச்சிருக்கார்கள் நம்முடைய ஆச்சாரியர்கள் எல்லாம். இப்படி அந்த திருமந்திரமாகிற தாய்க்கு குடல் விளக்கம் செய்த தாமோதரன். அந்த திருமந்திரத்துக்கு குடல் இப்போ வயிறு இருக்கு, வயிற்றுக்கு குடல்னா அது நடுப்பகுதியோ இல்லையோ, அது மாதிரி அந்த திருமந்திரமாகிற தாய்க்கு குடல் விளக்கம் செய்கிற தாமோதரன் யார் அப்படின்னு கேட்டா ஆச்சாரியன் அவர்தான். ஏன்னா அதுக்கு எப்படி திருமந்திரமாகிற தாய்க்கு எப்படி குடல் விளக்கம் செய்தல், அவளோட வயிறை எப்படி விளங்க பண்ணுவது அப்படின்னா வயிற்றுக்கு நடுப்பகுதின்னு சொன்னோமோ இல்லையோ, திருமந்திரத்துக்கு நடுப்பகுதி எது அப்படின்னா நமசு, அதான் நமசப்தம். அந்த நமசப்தத்தை விளங்கும்படியாக பண்றவர், நம்மிடத்திலேயெல்லாம் விளங்கும்படியாக பண்றவர். இந்த நமகான்கிற அந்த திருமந்திரத்துக்கு மத்தியத்தில் இருக்கிற வார்த்தையத்தை காண்பிக்கிறது அப்படின்னா விரோதி நிவர்த்தியை பண்ணி கொடுக்கிறது. நான் எனக்குரியவன் அல்லேன், நான் எம்பெருமானுக்கு உரியவன் சொல்றோமோ இல்லையோ, அந்த நான் எனக்குரியவன்னுங்கிற விரோதியை கழிச்சு கொடுக்கறது தான் ஸ்வரூப விரோதி, உபாய விரோதி, பிராபிய விரோதின்னு சொல்லும்படியான மூணு விரோதிகளை கழிச்சு கொடுக்கறது. இந்த மூணு விஷயங்களிலேயும் நம்ம என்னவா இருக்கோம், நான் எனக்கு உரியவன், எம்பெருமானை அடையணும் அப்படின்னா அதுக்கு நான் பண்றது தான் உபாயம். அவனுக்கு கைங்கரியம் பண்ணணும்னு சொன்னால் அவனுக்கு கைங்கரியம் பண்ணி அதனால நான் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். இதெல்லாம் நமக்கு விரோதி. இந்த சிந்தனைகள் எல்லாமே நமக்கு விரோதி தான். இல்லை அப்படின்னே இல்லாமல் நான் எனக்கு உரியவன், இல்லை எம்பெருமான்னு ஒருத்தன் கிடையாது, என்னை காப்பாற்றிக்கிறதுக்கு எனக்கு தெரியும், நான் எது செஞ்சாலும் என்னுடைய இன்பத்துக்கு தான் பண்ணிப்பேன், இது இதெல்லாம் தான் விரோதிகள். இப்படிப்பட்ட இந்த விரோதிகளை எல்லாம் திருமந்திரார்த்தத்தை உபதேசம் பண்ணி ஆச்சாரியன் நமக்கு போக்குறார். நீ எம்பெருமானுக்கு உரியவன், அவனையே சரணமாக பத்த வேணும், அவனை பிரார்த்திச்சுதான் கைங்கரியத்தை பெற வேணும். அந்த கைங்கரியந்தானும் அவனுடைய முகமலர்ச்சிக்காக இருக்கணுமே தவிர எனக்கு சந்தோஷமா இருக்கு அதனால நான் கைங்கரியம் பண்றேன்னு இருக்கக்கூடாது.
இதெல்லாம் இந்த நமசினுடைய அர்த்தம். இதை நமக்கு எடுத்து கொடுக்கிறாரோ இல்லையோ ஆச்சாரியன். அப்ப இதெல்லாவற்றிலும் தாங்கள் உஜ்ஜோலர்களாயிருந்து தம் சிஷ்யர்களையும் உஜ்வலர்களாக ஆக்கிறவர். அதனால தாயை குடல் விளக்கம் செய்பவர். சரி, தாமோதரன் இது எம்பெருமானுக்கு பேரு. தாமாவை உதரத்துல உடையவன் தாமோதரன். கண்ணினும் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் எம்பெருமானுக்கு தாமோதரன்னு பேர். ஆச்சாரியன் எப்படி தாமோதரன் ஆகிறார் அப்படின்னு கேட்டா, அவரும் ஒரு தாமாவை கைத்த உடையவர் தான். என்ன கைத்த உடையவர்? நான் திருமழிசைப்பிரான் திருச்சந்த விருத்தத்தில் அருள் செய்கிறாரே, எட்டினோடு இரண்டெனும் கயித்தினால் மனந்தனை கட்டி. எட்டினோடு இரண்டெனும் கயித்தினால் அப்படின்னா எட்டினோடு இரண்டெனும் கயிறு, எட்டும் இரண்டும் கூட்டி பார்த்தால் பத்துன்னு வரும். இந்த பத்துங்கிறதுக்கு பக்தின்னு நம்முடைய பூர்வாச்சாரியாள்லாம் அர்த்தம் தெரிவிக்கிறார்கள். இப்ப பத்துன்னா பக்தி. அந்த பக்திங்கிறதுக்கு தான் ஆசாபாசம்னு ஒரு பேர் உண்டே. இந்த பக்தியாகிற ஆசாபாசம் எப்படிப்பட்டது? பகவத் விஷயத்துல ஏற்படக்கூடிய ஆசாபாசம். பாசம்னா கயிறோல்லியோ. அப்ப இந்த பக்தியாகிற தாமா, இந்த கயிறை உடையவர். நமக்கும் இந்த கயிறு இருக்கான்னா நம்மகிட்டையும் இருக்கு அந்த கயிறு. ஆனா எப்படி இருக்கு? அழுந்தி இராமல் ஏதோ மேலழ இருக்கு. நாமளா ஏறிட்டுக்கிறோம், எனக்கு எம்பெருமான இடத்துல பக்தி இருக்கு, நானும் கோயிலுக்கு போறேன், நானும் பாசரம் சேவிக்கிறேன் அப்படின்னு இதெல்லாம் நமக்கு மேலழ இருக்கு. ஆனா ஆச்சாரியன் எப்படிப்பட்டவர்? அது அவருடைய உதரத்தளவுல ஊறி இருக்கு. ஒருத்தர் இடத்துல அன்பு மிகுந்து இருக்கிறதுனா என்ன சொல்றோம்? அடி வயிற்றிலிருந்து பாசம், நாபி அளவுக்கு அன்போடு இருக்கிறவன் அப்படின்னு சொல்றோம் இல்லையோ. அதெல்லாம் எம்பெருமான இடத்துல அப்படிப்பட்ட அன்பு, அந்த அடி வயிற்றிலிருந்து வரக்கூடிய அன்பெல்லாம் யாருக்கு இருக்குன்னா ஆச்சாரியனுக்கு தான் இருக்கு. அந்த பரமச்சேதனான எம்பெருமானுக்கு லாபத்தை, இந்த சேத்தன லாபத்தெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்ப அவருக்கு எத்தனை பக்தி இருக்கும்? அப்படிப்பட்ட ஆச்சாரியனை தாமோதரன். இப்படி எட்டினோடு இரண்டெனும் கயித்தினை தம்முடைய உதரத்தளவில் உடையவர் ஆகையாலே ஆச்சாரியன் தாமோதரன். இன்னொன்னு, தாமோதரன்னா எம்பெருமான். யசோதை கட்டி போட்டா அப்படியே பெருமாள் நின்னார்னு அர்த்தம் கிடையாது. இப்போ இந்த தாமோதரனாகிற எம்பெருமான் கண்ணன் தாம்பினால கட்டுண்டது எதனாலே? தன்னுடைய இச்சையினாலதான். ஏன்னா நம்மளை யாராவது கட்டி போட்டுட்டான்னா ஏதோ நம்ம பிராரப்தம், யாரோ ஒருத்தர் நம்மளை கட்டி போட்டு அடிக்கிறா, அவள்கிட்ட இன்னைக்கு அடி வாங்கணும் கட்டுப்படணும்னு எழுதியிருக்கு. அதனால நமக்கு எம்பெருமானுக்கு அப்படியோன்னு கேட்டா கிடையாது. எம்பெருமான் தன் அடியார்களுக்கு வசப்பட்டவன்னு காண்பிச்சு கொடுக்கணும்னுங்கிறதுக்காக தன் இச்சையடியாக அப்படி கட்டுப்பட்டான். அதுபோலத்தான் ஆச்சாரியர்களும் இந்த உலகத்திலே ஏதோ சம்சாரிகளோட சம்சாரியா நம்போல்வாரிடையிலே ஒருத்தரோட ஒருத்தரா ஏதோ பந்தத்துல உட்பட்டா போல இருந்தாலும் இதெல்லாம் எதனாலன்னா தங்களுடைய கர்மங்களினால கிடையாது, எம்பெருமானுடைய நியமனமடியாக அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஆச்சாரியர்களுடைய அவதாரமே நம் போல்வார கரையேற்றுறதுக்கு எம்பெருமானால அனுப்பப்பட்டவர்கள் தான். இப்போ பகவத் அவதாரம்னே கொள்ளலாம். அப்படி ஆச்சாரியன தாமோதரன் என்னை இவ்விடத்துல கொள்ள வேணும். அப்போ திருமந்திரமாகிற தாயினுடைய குடலை விளங்க பண்ணக்கூடிய தாமோதரன் தான் நம்முடைய ஆச்சாரியன். என்ன ஆண்டாள் இந்த ஐந்தாவது பாசுரத்திலே ஆச்சரியமான உட்பொருளை நமக்கு காண்பித்து கொடுத்திருக்கிறாள். மேலே இப்ப ஆறாவது பாசுரத்திலிருந்து ஓரொருவராக எழுப்ப போறாளோ இல்லையோ, இப்ப யாரை எழுப்ப போகிறாள், அதுல இருக்கக்கூடிய சுவாபதேசம் என்ன, ஓரொருத்தரை எழுப்புறாளே இவாள்லாமும் யார் அப்படிங்கிறத மேற்கொண்டு நாம் அனுபவிக்க போகிறோம். தொடர்ந்து அனுபவிப்போம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனைத் துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்னும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்னனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோரெம்பாவாய். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.